சுதந்திர தின விழா நமது அல்முனீர் ஈரோடு பெரிய அக்ரஹாரம் அல்முனீர் அல்முனீர் மஸ்ஜித் அந்த மதரசாவின் சார்பாக மிக சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு நமது அல்முனீர் மஸ்ஜிதின் மதிப்புமிக்க முத்தவல்லி அல்ஹாஜ் டிஎம்ஐ சாதிக் அலி அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதை என் சார்பாக வழிமுறைகிறேன்.
வழிமொழிகிறேன். இந்நிகழ்ச்சியின் துவக்கமாக கலிமா ஷஹாதாவை நமக்கெல்லாம் சொல்லித்தர இருக்குகின்றவர் அல்முனீர் மதரஸ் மஸ்ஜிதின் மதரசாவினுடைய மாணவர் ரஃபான் அண்ட் நிஹால். சத்தமா சொல்லிட்டோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கலிமா ஷஹாதா.
ஷஹாதா.
அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு
அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு
வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
பொருள்: நிச்சயமாக வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
நிச்சயமாக வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அடியாராகவும் திருத்தூதராகவும்
அல்லாஹ்வுடைய அடியாராகவும் திருத்தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன்.
என்று நான் சாட்சி கூறுகிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.